எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஜூன் 20th June 24th, 2025 இருக்கிற முக்கியமான செய்திகள் தான் பார்க்க போறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ள. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கிற வார், இந்த 4 நாள்ல நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. இஸ்ரேல் வந்து ஈரான் மேல தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பதிலாக இஸ்ரேல்ல இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல் மேல ஈரான் வந்து தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து ஈரான்ல இருக்கிற 3 நியூக்ளியர் சைட்ஸ் மேல தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் ஈரானியன் பார்லிமெண்ட்ல வந்து அந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் வந்து க்ளோஸ் பண்றதுக்கான அதிகாரம் வந்து கவர்மெண்ட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பில் வந்து பாஸ் ஆயிருந்தது. ஸோ அதனால ஆயில் மார்க்கெட் வந்து ரொம்ப டென்ஷனா இருந்தது. அதுக்கப்புறம் ஈரான் வந்து பதிலடியா கொத்தார்ல இருக்கிற அமெரிக்கன் ஏர்பேஸ் மேல தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. ஆனா ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த தாக்குதல் வந்து எங்ககிட்ட இன்டிமேட் பண்ணிட்டு தான் அவங்க பண்ணாங்க, எந்த பெரிய பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ட்ரம்ப் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில வந்து ஒரு அமைதி ஒப்பந்தம் வந்து உண்டு பண்ணிட்டோம். ஸோ வந்து சீஸ் ஃபயர் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் எந்த தாக்குதலும் ரெண்டு சைட்ல இருந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. ரிப்போர்ட்ஸ் படி இஸ்ரேல் கிட்ட யூஎஸ் வந்து பேசியிருக்காங்க, ஈரான் கிட்ட கொத்தார் வந்து பேசி இந்த அக்ரிமெண்ட் வந்து எட்டப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் எந்த வார் டென்ஷன்ஸும் இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது வந்து ஏர் இந்தியாவில் நடந்த அந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட். அந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் ஏர் இந்தியாவில் இருக்கிற 33 போயிங் 787 ஏர்கிராஃப்ட்ல 26 ஏர்கிராஃப்ட் வந்து full and full safety inspection பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஏர் இந்தியா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஏர் இந்தியாவோட புக்கிங்ஸ் வந்து இந்த கிராஷ்க்கு அப்புறம் 20% டவுன் ஆயிருக்கு. அதே மாதிரி அவங்களோட டிக்கெட் ஃபேரும் 15% வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்தது ரேர் எர்த் மேக்னெட்ஸ். இப்போ ரீசெண்டாக சைனா வந்து ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்றதுல கொஞ்சம் கெடுபிடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இந்தியாவில் இருக்கிற எல்லா மேனுஃபேக்சர்ஸும் வந்து ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரர்ஸ், ஏன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு வந்து இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால அவங்கெல்லாம் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து சைனா அத்தாரிட்டிஸ்ட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுல இந்தியாவில லோக்கலா 5 ஃபர்ம்ஸ் வந்து கவர்மெண்டோட ஹெல்ப்பை கேட்டிருக்காங்க. எதுக்குன்னா இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வந்து இந்தியாவில டெவலப் பண்றதுக்கு ஜிண்டால் குரூப்பு, வேதாந்தா, மிட்வெஸ்ட், அப்புறம் சோனா காம்ஸ்டர், அது மட்டும் இல்லாம ஒரு பேர் வெளியிடப்படாத ஒரு குரூப், இவங்க எல்லாருமே இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வந்து இந்தியாவில பண்றதுக்கான அப்ரூவலும் அதுக்கான கவர்மெண்ட் எய்டும் வந்து கவர்மெண்ட்டை கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த வீக் ஃபுல்லா மார்க்கெட்ல வந்து நிறைய ஐபிஓஸ் வரப்போகுது. அதுல மிக முக்கியமான ஐபிஓ பார்க்க போறது வந்து ஹெச்டிபி ஃபினான்ஷியல், இது வந்து ஹெச்டிஎஃப்சியோட ஒரு சப்சிடரி. ஸோ இது வந்து 12,500 கோடிக்கு வந்து ஐபிஓ வரப்போகுது. ஐபிஓ வந்து ஜூன் 25 வந்து ஓப்பன் ஆக போகுது, அதாவது நாளைக்கு. இதில் வந்து ஹெச்டிஎஃப்சி வந்து அவங்க கிட்ட அந்த ஸ்டேக்கில் ஒரு 10,000 கோடி விற்கிறாங்க. ஃப்ரெஷ் இஷ்யூவாக ஒரு 2,500 கோடி வருது. ஐபிஓ வந்து 27ஆம் தேதி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். ப்ரைஸ் பேண்டாக வந்து 700லேருந்து 740 ரூபா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு லாட்டாக தான் அப்ளை பண்ண முடியும். ஒரு லாட்டில் 20 ஷேர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். கிரே மார்க்கெட் ப்ரீமியம்னு சொல்லுவாங்க. ஒரு ஐபிஓ வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறது. அது வந்து 10% தான் இருக்கு இந்த ஹெச்டிபி ஃபினான்ஷியலுக்கு. இந்த ஹெச்டிபி ஃபினான்ஷியலில் வச்சு அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வச்சிருந்தா அதுல வந்து நம்ம ட்ரேட் பண்ண நினைச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறத பத்தி Mint ல வந்து ஒரு ஆர்டிகல் வந்திருந்தது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அன்லிஸ்டட் ஷேர்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்க வந்து இந்த ஹெச்டிபி ஃபினான்ஷியல் வந்து லாஸ் புக் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா லாஸ்ட் 1 வீக்ல இந்த ஐபிஓ வரதுக்குள்ள 30% ப்ரீமியம் வந்து வைப் அவுட் ஆயிடுச்சு. புரோக்கரேஜஸ் ரிப்போர்ட் படி அன்லிஸ்டட் ஷேர்ஸை வந்து 1400 ரூபாய்க்கு வந்து சம் இன்வெஸ்டர்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ லிஸ்டட் ஷேர்ஸ் ட்ரேட் பண்றது 1008 பிரச்சனை இருக்கு. ஸோ அதுலேயே நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ அன்லிஸ்டட் ஷேர்ஸ் ட்ரேட் பண்றதுங்கிறது நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய டைம்ல வந்து இந்த சிஎஸ்கே வந்து அன்லிஸ்டடாக தான் இருக்கு. அந்த ஷேர்ஸை ட்ரேட் பண்றதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பண்ண தேவையில்ல அப்படிங்கிறதா இதுல இருந்து அந்த ஆர்டிகல் இருந்து நமக்கு தெரியுது. அந்த ஐபிஓ ஃப்ரண்ட் இந்த வாரம் வந்து நிறைய ஐபிஓஸ் வரப்போகுது. பட் ஆனால் grey market premium across IPOs வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஓவராலாவே 9.6% தான் 5 ஐபிஓ சேர்த்து ஆவரேஜா கிரே மார்க்கெட் பிரீமியம் இருக்கு. இது வந்து ஐபிஓ மார்க்கெட் வந்து 2024க்கு அப்புறம் இந்த 2025 ஃபுல்லாவே ரொம்ப டல்லா தான் இருக்கு. ஸோ இந்த வீக்ல வர ஐபிஓஸும் அதே தான் வந்து பிரதிபலிக்குது. அடுத்து வந்து ரூபா வந்து டாலர் ஸ்ட்ரென்தன் ஆனதுனால 3 மந்த் லோவை வந்து டச் பண்ணிடுச்சு. ஸோ 86 ரூபாயை தாண்டி 87 ரூபாய் கிட்ட போயிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் ரேட்டை வந்து அவங்க கட் பண்ணல, ஹோல்ட் பண்ணிட்டாங்க. ஸோ டாலர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால ரூபா வந்து விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வார் சுச்சுவேஷன்னால கச்சா எண்ணெய் விலை ரொம்ப எகிரிடுச்சு. ஸோ அதனால ட்ரேட் டெபிசிட் வந்து அதிகமாயிடும் அப்படிங்கிற கன்சர்னாலையும் ரூபாவோட வேல்யூ வந்து விழுந்துட்டே இருந்தது. ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா இந்த ஜூலை எண்டுக்குள்ள 87 ரூபாய் வந்து பிரீச் பண்ணிடும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ கோல்டு வந்து லாஸ்ட் 1 வீக்கா கொஞ்சம் ஏறிட்டே இருந்தது. இன்னைக்கு நல்லாவே குறைஞ்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, முன்னாடியே பார்த்த மாதிரி ட்ரம்ப் வந்து சீஸ் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த டென்ஷன் குறைஞ்சதுனால கோல்டோட விலை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணல. ஸோ டாலர் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அதனாலேயே கோல்டு வந்து குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு கோல்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2% வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து ஃபால் ஆயிருந்தது. ஸோ இன்னைக்கு யாரெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ கூட கோல்டு பீஸ் வந்து கன்சிடர் பண்ணலாம். நானும் வந்து கோல்டு பீஸ் பர்சனலாக கன்சிடர் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு. அப்புறம் இந்தியாவில் இருக்க பேங்க்ஸ் எல்லாமே ஒரு கேட்ச் 22 சுச்சுவேஷன்ல மாட்டிட்டு இருக்காங்க. அது என்னன்னா ஆர்பிஐ ரேட் கட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து கடன் கொடுக்குற ரேட்டை வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அவங்க நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை மேட்ச் பண்றதுக்காக அவங்க வந்து டெபாசிட்ஸ்ல அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டை வந்து கட் பண்றாங்க. ஸோ அது கட் பண்றதுனால அந்த டெபாசிட் பண்றவங்க எல்லாருமே வேற வேற இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அதனால அதையும் ரொம்ப கட் பண்ண முடியல, இந்த சைடு வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினையும் காப்பாற்ற முடியல. ஸோ அந்த சுச்சுவேஷன்ல இந்தியன் பேங்க்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்றது. அடுத்தது ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ்க்கு பார்க்கலாம். டாடா மோட்டார்ஸோட ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங் வந்து நடந்து முடிஞ்சிருந்தது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வரைக்கும் எங்களோட சேல்ஸ் வந்து 15% வந்து நாங்கள் ஈவில பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து 2030க்குள்ள 30% நாங்கள் வந்து அச்சீவ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வந்து எங்ககிட்ட ஆல்ரெடி ஸ்டாக் இருக்கு, ஒரு கரெக்ட் லெவல் ஆஃப் இன்வென்ட்ரி வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட லாஸ்ட் ரிசல்ட்ஸ்ல வந்து 6 ரூபாய் டிவிடெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து இன்னைக்கு பே அவுட் ஆயிருக்கு எல்லாருக்குமே. ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் டாடா மோட்டார் ஷேர் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து 6 ரூபாய் டிவிடெண்ட் வந்து பே அவுட் நடந்துருச்சு. அதே மாதிரி அவங்க அந்த டாடா மோட்டார் ஷேரை வந்து ரெண்டா பிரிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, பேசஞ்சர் வெஹிக்கிளையும் கமர்ஷியல் வெஹிக்கிளையும். பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து செப்டம்பர் இல்லை அக்டோபர்ல வந்து லிஸ்ட் ஆகும். கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து அது வந்து ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு லிஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது NIFTYIT. இந்த ஐடி செக்டர் ரிலேட்டடா மார்கன் ஸ்டான்லி வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த நெக்ஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு ஐடி செக்டர் வந்து ப்ரெஷர்ல தான் இருக்கும். அதுக்கு முக்கியமா 2 காரணம் சொல்றாங்க. ஒன்று வந்து அசென்ச்சர் வந்து ரிசல்ட்ஸ் விட்டுருந்தாங்க, அந்த ரிசல்ட் வந்து அவ்வளோ இம்ப்ரெசிவா இல்லை. அதே மாதிரி அவங்களோட ஃபார்வர்ட் கைடன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால வந்து அவங்க வந்து ஸ்பெண்டிங் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ண போறாங்க. அதனால இங்க வர ப்ராஜெக்ட்ஸ் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபெட் வந்து அவங்களோட ரிசல்ட்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அமெரிக்காவோட ஜிடிபி குரோத்தே வந்து 1.4% தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ரெண்டுமே ஐடி செக்டாரை கொஞ்சம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரண்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் வந்து 3389 ரூபா இருக்கு. இதோட 52 வீக் ஹை வந்து 4592 ரூபா. ஸோ பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா 25 பிஇ இருக்கு. ஸோ இதோட எல்லா ஐடி ஷேர்ஸோட ப்ரைஸு அந்த 52 வீக் ஹை அண்ட் பிஇ எல்லாமே நான் போட்டிருக்கேன். ஸோ ஆஸ் ஆஃப் now இது எல்லாமே கிட்டத்தட்ட ப்ரீமியம் ரேஞ்சில் தான் வந்து லிஸ்ட் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு எந்த பர்டிகுலர் ஐடி ஷேரையும் தொடாமல் இருக்கிறது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஏதாவது கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஐடி பிஸா 1 2ன்னு கன்சிடர் பண்ணலாம். அதுவுமே வந்து 41 ருபீஸ்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. 52 வீக் ஹை வந்து 49.76, பிஇ அதோட பிஇ வந்து 28. ஸோ வந்து இதுல வந்து நான் பர்சனலா லாஸ்ட் ஒரு 1 மந்த்ல விப்ரோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஐடிபிஸ் 1 2ன்னு கன்சிடர் பண்ணியிருக்கேன். அடுத்து Trent வந்து என்ன சொல்றாங்கன்னா அவங்களோட டார்கெட் ஆஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா 25% வந்து நாங்கள் வருஷ வருஷம் வளர போறோம், அதுதான் எங்களோட டார்கெட், நாங்கள் அதை தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய ஷோரூம்ஸ் இருக்கு, ஜூடியோ, வெஸ்ட் சைடு, இவங்க எல்லாம் இது எல்லாமே Trent மூலமா தான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இப்போ அதோட ஷேர் பிரைஸ் வந்து 6039 ரூபா. இதோட 52 வீக் ஹை வந்து பார்த்தீங்கன்னா 8345 ரூபா. P/E வந்து 52 வீக் ஹைல இருந்து 2000 ரூபா குறைஞ்சதுக்கு அப்புறமும் 140ல இருக்கு. ஏன்னா இது வந்து ஆல்ரெடி ரொம்ப அதிகமான ஓவர் வேல்யூட்ல இருந்தது. ஸோ ஓவர் வேல்யூடு ஸ்டாக் வாங்கினா நமக்கு என்னதான் கம்பெனி வளர்ந்தாலுமே அது வந்து பெருசான ரிட்டர்ன்ஸ் தராது அப்படிங்கிறதுக்கு Trent வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உதாரணம். அடுத்து வந்து யூஎஸோட FDA வந்து Natco ஃபார்மாவோட அந்த ஹைதராபாத்ல இருக்கிற ஃபார்மா டிவிஷனை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் 7 அப்சர்வேஷன்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க ஃபார்ம் 483 மூலமா. ஸோ வந்து கம்பெனி வந்து இதுக்கப்புறம் நாங்கள் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Natco ஃபார்மா வந்து 869 ரூபாயில ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதோட 52 வீக் ஹை வந்து 1639 ரூபா. இதோட பி வந்து ரொம்ப கம்மி தான். பட் ஆனால் அவங்களோட ரெவல்மெண்ட் வந்து எக்ஸ்பைரி ஆனதுனால, அவங்க கிட்ட இருந்த அந்த எக்ஸ்க்ளூசிவிட்டி வந்து எக்ஸ்பைரி ஆனதுனால அவங்க ஷேர் வந்து பயங்கரமா அடி வாங்கி இருந்தது. இது வந்து நான் ப்ரீவியஸாக கன்சிடர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நடுவில் ரொம்ப நாளாக கன்சிடர் பண்ணல. இப்போ வந்து 1 2ன்னு கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன் பர்சனலாக. அடுத்து Tesla வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து இந்தியாவில் ஷோரூம்ஸ் வந்து ஜூலைல ஓப்பன் பண்ண போகிறோம், அதில் வந்து சைனால பண்ண ஈவிஸை வந்து இங்கே வந்து விற்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல எலி லிலி வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட ஒபிசிட்டி ட்ரக்கான மூஞ்சோரோ வந்து ரொம்ப பாசிட்டிவா இந்தியாவில் வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் மந்த் மேவோட சேல்ஸ் வந்து அதுக்கு முன்னாடி ஏப்ரலான சேல்ஸை விட 60% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒபிசிட்டி அண்ட் டயபெட்டிஸ் வந்து இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ இந்த செக்டர்ல ரெண்டு கம்பெனி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து எலி லிலி, இன்னொன்று வந்து Novonordisk. எலி லிலியோடது வந்து மூஞ்சாரோ, Novonordisk இது வந்து வேக்வி. நான் வந்து எலி லிலி வந்து அந்த ஷேர் வந்து கன்சிடர் பண்ணதில்லை. பட் ஆனால் Novonordisk வந்து நான் வந்து அப்பப்போ ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸாக கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் இன்னையோட முக்கியமான ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் நியூஸ். மார்க்கெட் வந்து இன்னைக்கு இந்த வார் நிறுத்தத்தினால பயங்கர ஹைல ஆரம்பிச்சது. 25,000 பிரீச் பண்ணி 20,300 வரைக்கும் போச்சு. பட் ஆனால் ஆஃப்டர்நூன் வந்து அது வந்து 25,100க்குள்ள வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் தான் இந்த லாஸ்ட் 4 டேஸோட இம்பார்ட்டன்ட் Financialnews. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.